வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அரச ஊழியர்கள் தொடர்பில் ஜனாதிபதி அனுர வழங்கியுள்ள உத்தரவாதம். குறைக்க வேண்டிய எரிபொருளின் விலை புதிய அரசாங்கத்திடம் முன்வைக்கப்படும் கேள்வி. பெண்களுக்கு எதிரான வன்முறை பிரதமர் அலுவலகத்திற்கு முன்னால் போராட்டம். இலங்கையின் இன்றைய தங்க நிலவரம். சுற்றுலாத்துறை மூலம் இலங்கைக்கு கிடைத்த பல மில்லியன் டாலர்கள். விசுவமடு பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் குடும்பஸ்தர் உயிரிழப்பு. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் போதைப் பொருளுடன் ஒருவர் கைது. பொது தேர்தலுக்கு பின் உள்ளூராட்சி தேர்தல் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிப்பு. தொடர்வென விரிவான செய்திகள். வினைத்திறன் மிக்க மக்கள் நல அரச சேவையை உருவாக்க தம்மை அர்ப்பணிக்கும் அரச ஊழியர்களுக்காக தாம் துணை நிற்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். மக்களுக்காக பாடுபடும் அரசு அதிகாரிகள் அரசியல் பழிவாங்கல்களுக்கு முகம் கொடுக்கும் நிலை இதுவரை காலமும் இருந்தபோதும் அந்த சம்பிரதாயம் இனிமேலும் இருக்காது எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். விவசாயம், காணி, கால்நடை, நீர்ப்பாசனம், கடற்றொழில் மற்றும் நீரியல் வளங்கள் அமைச்சராக இன்று காலை கடமைகளை பொறுப்பேற்ற பின்னர் அமைச்சின் அதிகாரிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க மேற்கண்டவாறு தெரிவித்தார். விவசாய அமைச்சின் தற்போதைய நிலைமை மற்றும் எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அமைச்சின் செயலாளர்கள் மற்றும் அமைச்சின் உயர் அதிகாரிகளுடன் விரிவாக கலந்துரையாடினார். கிராமிய வறுமையை ஒழிப்பதற்காக விவசாய அமைச்சுக்கு வழங்கப்பட்டுள்ள பங்களிப்பு மகத்தானது எனவும் அரச அதிகாரிகளின் செயற்பாடுகளுக்கு அமைவாகவே வறுமை ஒழிக்கப்படுமா இல்லையா என்பது தீர்மானமாகும் எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் புதிய அரசியல் சம்பிரதாயம் மற்றும் பழைய அரசியல் கலாச்சாரத்திற்கு எதிரான எதிர்ப்பு, பிரஜைகள் எதிர்நோக்கும் பொருளாதார பிரச்சினைகள், அரசு சேவையின் செயற்பாடு தொடர்பான பிரஜைகளின் அதிருப்தி போன்றன தாக்கம் செலுத்தியதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க சுட்டிக்காட்டினார். எனவே வினைத்திறன் மிக்க மக்கள் நல அரச சேவையை உருவாக்குவதற்கு அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்பதாக தெரிவித்த ஜனாதிபதி, பொருளாதார வீழ்ச்சிக்கு பின்னால் மோசடி மற்றும் ஊழல் இருப்பதாக மக்கள் நம்புவதாகவும் அதனை தடுப்பதற்காகவே இம்முறை மக்கள் ஆணை வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். அரச கட்டமைப்பு முழுவதும் பரவியுள்ள பாரிய மோசடிகள் மற்றும் ஊழலை தடுத்து நிறுத்துவதற்கு மக்கள் வைத்துள்ள நம்பிக்கையை காப்பாற்றுவதாகவும் அரச ஊழியர்கள் தமது பொறுப்புகளை உரிய முறையில் நிறைவேற்றுவதற்கு அர்ப்பணிப்புடன் செயற்பட வேண்டும் எனவும் அரச ஊழியர்களிடம் ஜனாதிபதி கேட்டுக்கொண்டார். பிரஜைகளை திருப்திப்படுத்தும் வகையில் வினைத்திறன் மிக்க மற்றும் செயற்திறன் மிக்க அரச சேவையை உருவாக்க தற்போதைய அரச உத்தியோகத்தரின் அர்ப்பணிப்பு அவசியமானது எனவும் ஜனாதிபதி கேட்டுக்கொண்டார். அரச சேவையில் இதுவரை காலமும் இடம்பெற்று வந்த அரசியல் பழிவாங்கல், இடமாற்றம், அரச சேவையில் பதவி உயர்வு வழங்காமை போன்ற செயற்பாடுகள் தமது அரசாங்கத்தின் கீழ் இடம்பெறாது என வலியுறுத்திய ஜனாதிபதி மக்களை திருப்திப்படுத்தும் வினைத்திறன் மிக்க அரச சேவையை உருவாக்குவதற்கு அரச உத்தியோகத்தர்கள் செயற்பட வேண்டும் எனவும் குறிப்பிட்டார். எதிர்வரும் 40 நாட்கள் நிலை மாற்ற காலமாகும் எனவும் அந்த காலப்பகுதியில் அரச சேவையை வீழ்ச்சியடையாமல் பேணுவதற்கு அரச உத்தியோகத்தர்கள் பாடுபட வேண்டும் எனவும் ஜனாதிபதி மேலும் தெரிவித்தார். அடுத்த பொது தேர்தலின் பின்னர் இந்த அமைச்சுக்களுக்கு புதிய அமைச்சர்கள் நியமிக்கப்படுவார்கள் என்றும் ஜனாதிபதி சூசகமாக தெரிவித்திருந்தார். முன்பிருந்த அரசு தலைவர்கள் அரசு அதிகாரிகளை ஊடகங்களுக்கு முன்பாக கேள்வி எழுப்பியது போன்று தான் ஊடகங்களுக்கு முன்னால் அரசு அதிகாரிகளை கேள்வி கேட்கப் போவதில்லை எனவும் இவ்வாறான ஊடக கண்காட்சிகளை தான் ஏற்கவில்லை எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க மேலும் தெரிவித்தார். அரசு ஊழியரின் கண்ணியத்தை பாதுகாத்து குடிமக்கள் திருப்தியடையும் அரசு சேவையை உருவாக்க தான் எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி மேலும் குறிப்பிட்டார். தேர்தல் மேடைகளில் எரிபொருளின் விலையை குறைப்போம், மின் கட்டணத்தை குறைப்போம், அரச ஊழியர்களுக்கு சம்பளத்தை உயர்த்துவோம் என கூறினார்கள். இப்போது புதிய அரசாங்கம் ஒன்று அமைய பெற்றுள்ளது. அப்படியானால் தேர்தல் மேடைகளில் கூறிய வாக்குறுதிகள் எங்கே என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க கேள்வி எழுப்பியுள்ளார். கொழும்பில் நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், 2 வாரங்களுக்கு முன்னர் ஒக்டேன் 92 பெட்ரோல் ஒரு லிட்டர் துறைமுகத்திற்கு வந்திறங்கும் போது அதன் விலை 195 ரூபாவாக இருந்தது. புதிய விலைகளின் கீழ் கூட ஒரு லிட்டர் எரிபொருளுக்கு அரசாங்கம் 117 ரூபா வரி அறவிடுகிறது. தேர்தல் காலத்தில் அதிக வரி விதிக்கப்படுகிறது. வரம் பெற்ற லாபத்தை பெறுகிறார்கள். எனவே எண்ணெய் விலை குறைக்கப்படும், வரிகள் நீக்கப்படும், மேலும் மின் கட்டணம் 40% குறைக்கப்படும் என 2 வாரங்களுக்கு முன்னர் மேடைகளில் பேசினார்கள். உண்மையில் 2 வாரங்களுக்கு முன்பு இலங்கைக்கு பெட்ரோல் ரூபா 195க்கும் டீசல் சுமார் 200 ரூபாவுக்கும் கொள்வனவு செய்துள்ளனர். அதன்படி புதிய விலையை எடுத்துக்கொண்டாலும் ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு சுமார் 117 ரூபா வரியும் டீசலுக்கு சுமார் 83 ரூபா வரியும் அதிகமாக விதிக்கப்படுகிறது என தெரிகிறது. மேடைகளில் என்ன பேசினாலும் அதுதான் நிஜம். எனவே இன்னும் மின் கட்டணத்தை குறைக்க எந்த முன்மொழிவும் சமர்ப்பிக்கப்படவில்லை. கடந்த ஜனாதிபதி அரச ஊழியர்களுக்கு சம்பள உயர்வை வழங்கினார். அனுரகுமார திசநாயக்கவிற்கு பெருமளவான மக்கள் வாக்களித்திருப்பதை இந்நாடு உழைக்கும் மக்கள் தபால் மூல வாக்களிப்பு மூலம் பார்த்துள்ளனர். சம்பள உயர்வு வழங்கப்படும் என்று அந்த மக்களும் நம்புகிறார்கள் என குறிப்பிட்டுள்ளார்.
சமூக வலைத்தளங்களில் பெண்களுக்கு எதிராக இடம்பெறும் வன்முறைகளை தடுக்க வேண்டும் என பெண்கள் அமைப்பினர் சிலர் எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். பிரதமர் அலுவலகத்திற்கு முன்பாக குறித்த எதிர்ப்பு போராட்டமானது இன்றைய தினம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கொழும்பு பிளவர் வீதியில் உள்ள பிரதமர் அலுவலகத்திற்கு முன்பாக பெண்கள் குழு ஒன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளதுடன் பிரதமரிடம் கடிதம் ஒன்றையும் கையளித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது உரையாற்றிய சமூக ஆர்வலர் சட்டத்தரணி நிமல்கா பெர்னாண்டோ சமூக ஊடகங்களில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகளுக்கு எதிராக பிரதமரிடம் கடிதம் ஒன்றை கையளித்ததாக தெரிவித்தார். அண்மையில் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவை இலக்கு வைத்து சமூக ஊடகம் ஒன்றினூடாக மேற்கொள்ளப்பட்ட செயற்பாடுகள் குறித்தும் இங்கு சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நாட்டில் தங்கத்தின் விலையானது நேற்றைய தினத்துடன் ஒப்பிடும் போது இன்றைய தினம் மாற்றம் ஏதுமின்றி நிலையான நிலையில் உள்ளது. கொழும்பு செட்டியார் தெரு தங்க விலை நிலவரங்களின் அடிப்படையில் ஒரு பவுன் 24 கேரட் தங்கத்தின் விலையானது 2,07,500 ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் ஒரு பவுன் 22 கேரட் தங்கத்தின் விலையானது 1,91,500 ரூபாவாக பதிவாகியுள்ளது. இதேவேளை சர்வதேச சந்தையில் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை இன்றைய தினம் 2,652.72 அமெரிக்க டாலர்களாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் சுற்றுலாத்துறை மூலம் பல மில்லியன் வருமானம் கிடைத்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதன்படி 2024ஆம் ஆண்டின் முதல் 8 மாதங்களில் சுற்றுலாத்துறை மூலம் 2.16 மில்லியன் அமெரிக்க டாலர் வருமானம் கிடைத்துள்ளது. இந்த நிலையில் செப்டம்பர் மாதத்தில் 1,22,140 சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. அதன்படி ஜனவரி மாதம் 1ஆம் திகதியிலிருந்து செப்டம்பர் மாதம் 30ஆம் திகதி வரை 14,84,808 சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர். கடந்த 2023ஆம் ஆண்டில் 14,87,303 சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை மேலும் தெரிவித்துள்ளது. இதேவேளை கடந்த மாதத்தில் இந்தியாவிலிருந்தே அதிகளவான சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. அந்த வகையில் மொத்த சுற்றுலா பயணிகளில் 21.6% இந்தியாவிலிருந்தே வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. விஸ்வமடு பகுதியில் பேருந்து ஒன்றுடன் மோட்டார் சைக்கிளில் பயணித்த குடும்பஸ்தர் மோதிய விபத்தில் குடும்பஸ்தர் உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்து சம்பவம் இன்று காலை விஸ்வமடு கண்ணகி நகர் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. கண்ணகி நகர் பகுதியைச் சேர்ந்த 43 வயதுடைய குமாரசாமிபுரம் பகுதியினைச் சேர்ந்த 3 பிள்ளைகளின் தந்தையான ராசேந்திரம் கௌதமன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் கண்ணகி நகர் பகுதியிலிருந்து தனியார் நிறுவனம் ஒன்றிற்கு ஊழியர்களை ஏற்றி சென்ற பேருந்துடன் மோதியதில் இந்த விபத்து சம்பவித்துள்ளது. விபத்தில் காயமடைந்த நிலையில் குறித்த நபரை தர்மபுரம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் அவர் உயிரிழந்துள்ளார். மேலும் உயிரிழந்தவரின் சடலம் கிளிநொச்சி மாவட்ட மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பேருந்தின் சாரதியை தர்மபுரம் போலீசார் கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளார்கள். சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்கு கொண்டுவரப்பட்ட குஷ் போதைப் பொருளுடன் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். காவல்துறை போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவின் விமான நிலைய அதிகாரிகள் குழுவினரால் முன்னெடுக்கப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போதே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கொட்டுக்குடா பகுதியைச் சேர்ந்த 56 வயதுடைய நபர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடமிருந்து 1 கிலோகிராம் 883 கிராம் குஷ் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மிதிகம இம்பன்ஃபல்ல பகுதியில் வைத்து 1 கிலோகிராம் 838 கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மிதிகம போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய மோட்டார் சைக்கிளில் பயணித்த ஒருவரை சோதனை செய்த போதே குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். வெலிகம பகுதியைச் சேர்ந்த 20 வயதுடைய நபர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். பொது தேர்தல் நிறைவடைந்தவுடன் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி தேர்தலை விரைவாக நடத்துமாறு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ள நிலையில் அவர் இந்த அறிவிப்பினை வெளியிட்டுள்ளார். பொது தேர்தலின் பின்னர் இது தொடர்பான பேச்சுவார்த்தைகளை மிக விரைவாக ஆரம்பிக்க எதிர்பார்த்துள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். அரச ஊழியர்கள் தொடர்பில் ஜனாதிபதி அனுர வழங்கியுள்ள உத்தரவாதம். குறைக்க வேண்டிய எரிபொருளின் விலை புதிய அரசாங்கத்திடம் முன்வைக்கப்படும் கேள்வி. பெண்களுக்கு எதிரான வன்முறை பிரதமர் அலுவலகத்திற்கு முன்னால் போராட்டம். இலங்கையின் இன்றைய தங்க நிலவரம். சுற்றுலாத்துறை மூலம் இலங்கைக்கு கிடைத்த பல மில்லியன் டாலர்கள். விசுவமட பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் குடும்பஸ்தர் உயிரிழப்பு. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் போதைப் பொருளுடன் ஒருவர் கைது. பொது தேர்தலுக்கு பின் உள்ளூராட்சி தேர்தல் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிப்பு. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.